தாத்தா, இனி நம்ம திருட போல வேலைக்கு போற மாதிரி போறான்.
திருடத்தாண்டா போனான், அதுக்கு தான் போய்ங்கிறான். அதை விட்டு நம்மளுக்கு என்ன வேலை இருக்குதா?
யோ, அவனை என்னத்தையா கூட்டின்னு வந்து திருடுறதுக்கு நம்மளோட போட்டுமாயா?
டேய், நான் அவன் சேர்த்தே போட்டேன், உனக்கு சோறு போடுவான் அவன் திருடி, தெரியுமா?
நான் எதுக்கு உங்களுக்கு திருடி சோறு போடணும்?
டேய், நான் எனக்கு எதுனா ஒன்று ஆகி போச்சு, நான் பாட்டிக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேடா.
அதை போய் திருடி திருன்னு சொல்ல எனக்கு என்ன சொத்து பத்த எழுதி வச்சுக்கிற நான் உங்களுக்கு சோறு போடுறதுக்கு?
பாத்தியா, பேரன் பேரன்னு திருடி திருடி குத்திய என்ன வட்டமா சொல்றான் பாரு. வா,
அவங்க அப்பதான் விட்டு போட்டான், அதுக்கு தான் நம்ம இவனை ஊட்டி வளர்க்குறோம். அது இப்பவே நம்மளே இப்படி பேசுது. தீனா தமிழ் கட்சி வரைக்கும் சோறு போட போகுது.
நான் எதுக்கு உங்களுக்கு சோறு போடணும்?
உன்னை லட்ச லட்சமா கட்டி படிக்க போறேன்னா அதுக்கு தான் சொல்றேன்.
யோ, நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன்யா, லட்ச லட்சமா கொடுத்து படிக்க வைக்கிறேன்ற.
இதுக்கு சோறு போடுறதா ஒரு எருமாடு பூச்சி வளர்த்துருந்தா கூட பால் கறந்து நம்ம போசிக்கலாம்.
என்ன பண்றது, வளர்த்துட்டோம், இதை வித்துட்டு மாடை வாங்க முடியும்.
இதையும் வாங்கி போறான், சிகரெட்ல பிச்சை எடுத்து கூட லாய்க்கில்ல. ஏய், சொல்லும் போதே எப்படி முறைக்குது போரு.
யோ, அவன் கிடக்குறான் வாயா, நம்ம போய் வேலையை பார்ப்பான்.
ஏய், இந்த பாரு நாலு வாத்து மேய்தா.
இது ஆளே இல்லை.
ஓ தாத்தா, நிறைய மேய்து.
யோ, நீ பார்த்து பார்த்ததே இல்லையான்னு பார்த்துங்க வாயா.
டேய் ஜோதியால முஞ்சிய வாத்து போய் பிடிச்சி போய் வித்தமா என்ன ரேட்டு தெரியுமா?
தாத்தா, ஆயாக்கு எங்க தெரிய போகுது? வா, நம்ம கழுத்துல இறங்குவோம்.
டேய், நீங்க நில்லு, நான் ஒண்டி இறங்குறேன். உன் மூஞ்சி பார்த்து பாத்துக்கலாம் மிரலண்டா.
இவரு மூஞ்சி மட்டும் அப்படியே அமேசிங்கா இருக்குது. மூஞ்ச பத்தி பேசிட்டு போயிரு கொயக்க மூஞ்சி.
ஏ தக்காளியே, நீ ஆயா கூட நில்றா, தாத்தா போய் பிடிச்சின்னு வந்துட்டான்.
இல்ல, நானும் வாத்து பிடிக்க வருவேன். வேணாம்னு சொன்னீங்கன்னா கழுத்துக்கு வச்சு எல்லாத்தையும் துரத்திடுவேன்.
தத்திரி முடிச்சு என்ன சொல்லுது பத்தியா, காரியத்தையே கெத்துரும் பொழுது.
யோ, அவனை இட்டுன்னு போயா, இல்லைன்னா அவனை வெட்டி விட்டுருவான் கல்ல தச்சு.
அதான் ஆயா சொல்லிச்சே, வா தாத்தா.
பா, நான் துண்ணுன்னு தெரியல, இப்படி வயிற்று கலக்குதா? ஆ, பட்ட பகல் என்ன வேலை பார்க்குது போயிட்டா வாத்த திருடுறீங்க. இருங்க உங்களை,
ஏ தக்காளி, அந்த பக்கம் வாடா.
யோ, என்ன வரதுக்கு சட்டு புடிங்கயா.
ஏ காமால கம்முனு நீ கத்தத்தை பார்த்து யாருன்னா வர போறாங்க. மூஞ்சி பத்தியா இருக்கு.
இருங்கடி. ஏய், இந்த வீடியோ காட்டி உங்களை வாத்துக்காரங்கிட்ட கோத்து விட்றேன்.
பெரிய ஜேம்ஸ் கேமராமேனு கேமரா வச்சு வீடியோ எடுத்துன்னுக்கிறாரு. டேய்
ஆ, அமாவாசை,
டேய் பச்சைக்கிளி, என்னடா வெளிக்கு ஒதுங்குற இடத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்கிற?
டே அமாவாசை, அங்க பாரு என்ன நடக்குதுன்னு.
ஐயோ ஐயோ, கரை ஏறிச்சே.
பாத்து மடைன்றது கரெக்டா இருக்குது, வாங்கியா.
ஏய், ரோட்டு மேலேயே இருந்துக்கின்னு ஆச்சு இங்க வந்து பூச்சி பார்த்தா தான் தெரியும். பேரனும் ஒரு மூளை ஓடுறான், நானும் ஒரு மூளை ஓடுறான். சாப்பிட மாட்டேங்குது.
டேய் மூதேவி, கபடி விளையாடலடா, நல்லா உத்து பாரு, வாத்த பிடிக்கிறானுங்கடா, ஊரா முட்டு வாத்த.
அடா ஆமா, வாத்து தான் பிடிக்கிறானுங்க. இவனுங்க எதுக்கு வாத்து பிடிக்கிறானுங்க?
அதை புடிச்சி முட்டை போட வைக்க போறானுங்க. யாரா இவன்? அதை புடிச்சி ஆக்கி தூண போறானுங்கடா.
செஞ்சாலும் செய்வானுங்க திருட்டு பசங்க. வா நம்ம போய் சொல்லுவோம்.
எங்க சொல்லுவோம்? அதுக்குதான் இல்லைன்ட்டு சாதிப்பானுங்க. அதுக்குதான் இதுல ஆதாரத்துக்கு வீடியோ பிடிச்சி வச்சுக்கிறேன்.
டேய் மாப்பிள்ளை பச்சைக்கிளி, உன்னை அடிமுட்டாளுன்னு நினைச்சேன்டா. உனக்கு கூட அடிக்கடி அறிவு வேலை செய்யுதுன்னு இப்ப நிரூபிச்சிட்டடா.
அவன் மனுஷ ஜென்மே கிடையாது, அதுவா முக்கியம். வா, இது எடுத்துன்னு போய் அந்த வாத்தோட ஓனர்கிட்ட சொல்லுவோம்.
வாடா பச்சைக்கிளி, வா சீக்கிரம் வா.
ஓ ஆளுங்க வராம இருக்குதியா, வந்துருங்கயா, புச்சின்னு கும்பிடு போறாங்க.
ஆளுங்க வராங்கடா, போயிடுறா, மாட்டிக்கணுமா வம்பா புண்டான்.
வேலைக்காரனுங்க மாரி ஓடுறானுங்க ரெண்டு பேரும், பாட்டணும் பேரணும். ஒரு வாத்து பிடிச்சதுக்கு வெக்கு இல்லை. வாங்கயா.
பாத்து மட்டும் பிடிச்சன்ட்டா நல்லா துண்ணு இருப்பில்ல, அதுக்கு நான் என்ன பண்றது? மூளை கொண்டா ஓடுது, ஆம்பிட மாட்டேங்குது. நீ என்னடா சும்மா கதை பேசுற? ஏம்மா
தாத்தா வாத்த விட்டு தண்ணிக்குள்ள விரல் மீன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, வா போய் பிடிச்சிடலாம்.
டேய், யாரா அவன் வெறும் கல்லு முள்ளுமாகுது. வலைய எடுத்துன்னு வரலாம் வீட்டுக்கு போய் வலையை தந்து வெளிச்சமா அதில் மாட்டிக்கும்.
வாத்து பிடிச்சி கீச்சிட்டாங்க, இப்ப மீன் பிடிக்க போறாங்க. இப்படி போட்டாங்க வலை ஃபுல்லா வாரியாறாங்க. அட வாங்கயா வீட்டுக்கு.
என்ன திணட்டுல பேசிட்டு போடுறா பாடுறவங்க அவளுக்காகோசம் நம்ம வலையை போட்டு மீன் பிடிக்கிறோம். வாடா.
அம்மா ராணியா எங்க வா.
என்னத்து கூப்பிடுறீங்க தாத்தா?
மேகத்தை பார்த்தா மழை வர மாதிரி இருக்குது. ஆடு மாடெல்லாம் கொட்டாயில் கட்டியா?
எல்லாம் கொட்டாயில கட்டி தான் கிடக்குது. நாம எங்க அவுத்துட்டோம்? வாத்து தான் மேய போகுது, இன்னும் வரவே இல்லை.
அது விட்டுரு, போய் டீ போடு.
இப்ப டீ போடதான் என்ன கூப்பிட்டேன், அதுக்கு முதல்ல சொல்ல வேண்டியது தானே, சுத்தி வளைச்சு வர சொல்றேன்.
டீ போட சொன்னா கோவம் வரும், அதுக்காக சுற்றி இது சொன்னான்.
ஏய் மாப்பிள்ளை, மண்டல தாத்தா ரொம்ப மோசமான ஆளு. விஷயம் தெரிஞ்சு வீச்சர் எடுத்து வீச போறாரு பாரு.
விடு, நம்மளே வீச போறாரு, வேலை தானே வீச போறாரு.
என்ன அம்மா சார் பச்சைக்கிளி, என்ன சமாசாரம்? வட்டிக்கு நான் துட்டு வேணுமா?
வட்டிக்கு வாண்ட துட்டு வாங்கினா சட்டி கூட உருட்டி விட்டுருவ. நாங்களே பொட்டி சாத்திட்டு இருக்கிறோம். சும்மாரு மண்டல தாத்தா.
எதுக்குடா வந்தீங்க? போத்து மாதிரி நிக்கிறீங்க.
போத்துலாம் இல்ல, உன்னோட வாத்து தான் மேட்ரு.
வாத்தா? வாத்துக்கு என்னாச்சு?
வேலும் வேலு பேரணும் உங்க வாத்தை பற்றி பற்றி திருநுக்கிறாங்க தெரியுமா?
யார் விட்டு வார்த்தை யார் திருடுறது?
உன் ஊட்டி வார்த்தை தான் வேலு அவன் பேரனு திருடானுங்க.
எவ்வளவு தைரியம் தான் வாத்து திருடுவானுங்க. மண்டையில தாத்தா வாத்துன்னு தெரிஞ்சா திருடுறானுங்களா?
ஏமா அதுக்குன்னு எல்லா வாத்து மேலயும் மண்டேலான்னு எழுதியா போட்டு இருக்குது.
அதெல்லாம் திருட மாட்டானுங்கம்மா என் வாத்துனா.
எது திருட மாட்டாங்களா? அவங்க திருடத்தை வீடியோ எடுத்து வச்சுக்கிறியா?
அம்மா ராணி வேலை போயிட்டு விசாரிப்போம்.
டே அமாவாசை, இந்த ஆளுக்கு ஈவே சரியில்லையே, இந்த ஆள் அருவா எடுத்து வீச போறான்.
ஏய் வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான்டா. அந்த காலத்துல இந்த ஆளு வெள்ளைக்காரங்கிட்டே மிலிட்ரி வேலை பாத்துக்கிறாரு.
மிலிட்ரியா? இதுவா? ஏய் மூஞ்ச பார்த்தா அந்த மாதிரி தெரியலையேடா.
ஏய் உனக்கு தெரியாது, இப்ப வேலு வந்தோடனே என்ன நடக்குது பாரு. உன்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க போற.
ஏமா நிக்கிற? உனக்கு வெத்தலை பாக்கு சொல்லுவாங்களா? போய் வேலை இட்டோமா?
அந்த திட்டு பையன் நான் எங்க போய் தேடுறது? டேய் நெட்டையா,
என்னக்கா எதுக்கா கூப்பிட்ட?
டேய் போய் வேலை இட்டடா.
ஃப்ரீ ஃபயர் ஆடும்போது தான் வேலை சொல்லுவீங்க.
ஆமா மண்டையில தாத்தா, மிலிட்ரியில என்ன வேலை பார்த்துன்னு இருந்தோம்?
டேய் சுட்டு தள்ளிக்கிட்டு இருந்தேன்டா.
இன்னமும் சைஸை ஞாபகம் வச்சுக்கிறாரு. ஏகே ஃபார்ட்டி செவனோட சைஸுடா.
என்னடா சொல்ற?
எதிரிங்கள துப்பாக்கி வச்சு கண்டம் பண்ணிக்கிறாரா.
வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க.
ஓ, நான் அப்படியே சொன்னேனே வானாயான்னு.
ஏய், இந்த பச்சைக்கிளி அமாசம் கோத்து விடுவான்னு யாருக்கு தெரியும்? எங்கேயோ பார்த்து நிற்கிறானே.
யோ, இப்ப என்னய்யா பண்றது? மண்டல தாத்தா ரொம்ப மோசமான ஒரு மிலிட்டரியில வேற சேர்ந்துக்கிறாரு. நம்மள சுட்டாருன்னா நம்ம கதி.
என்னது ஆவா? அட போய் இப்ப என்னடா பண்றது?
புட்டி புட்டின்னு இல்ல, இப்ப அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. வா போ.
யோ வாங்கய்யா சீக்கிரம், தாத்தா எத்தனை வந்துட்டேன்.
என்ன வேலை என் வீட்டு வார்த்தை திருடுகிற? என்ன தகுதிடா உனக்கு?
என்ன மண்டையில சொல்ற? என்ன வார்த்தை?
குழந்தைக்கு தெரியாது பாரு, இந்த தண்ணிக்குள்ளார பேக் பேக் பேக்னு போவோம்ல அந்த வாட்டு.
நாங்க எதுவும் அதெல்லாம் பாக்கலையா.
நீங்க வாத திருநீங்க அம்மாவாசையும் பச்சைக்கிளி வந்து சொன்னாங்க.
என்ன வேலை, பொங்கலுக்கு கொலவு போடுறியா?
ஏய், என்ன போய் திருடுன்னு சொல்றேன்? நான் எப்பனா திருடிக்கிறேனா?
அது எப்படி வேலை சிரிக்காம comedy பண்ற?
காமெடியா? டேய், நான் எங்கடா திருடுனா?
ஏய் வேலு, நீ திருடலன்னு உன் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
நான் திருடல. என்னப்பா
சத்தியம் பண்ணிட்டான்?
டேய், அவன் pondatti மேல மட்டும் சத்தியம் பண்ண மாட்டான், செத்து போன ஆயா மேல கூட பண்ணுவான்டா. அந்த அளவுக்கு திட்டு போயிட்டான்.
ஏன் வேலு, நீ உன் பேரன் அந்த குளத்துல இறங்கணும்னு சொல்லு பாப்பா.
ஆமா இறங்கணும்.
பாத்தீங்களா, இப்ப வாயில உண்மை வந்துச்சா?
என்ன உண்மை வந்துச்சா? டேய், நாங்க தண்ணியில இறங்குறதுக்கு வாத்து பிடிக்க இறங்கடா, மீன் பிடிக்க இறங்கணும்.
மீன் இப்போ வெள்ளை கலர்ல ரக்கெல்லாம் வேற வச்சுங்கதா.
தாத்தா அவசரமா மாட்டிக்கணும், எங்கேயோ பாத்துக்கிறானுங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தாக்கா மிலிட்டரிக்காரன் வார்த்தை பிடிப்ப
சொல்லியா தாத்தா கேக்குறாருல.
பின்ன துண்டு போட்டு தாண்டணுமா? தாண்டறம்பா.
இப்போ துண்டை போட்டு தாண்டுவ, சால்வு போட்டு தாண்டுவ, பர்தா போட்டு கூட தாண்டுவ. ஏன்னா நீ வித்த காட்டுல ஸ்பெஷலிஸ்ட்.
ஏய், நான் எங்க ஒன்னாலும் சொல்றேன், எந்த கோயில் ஒன்னாலும் சொல்றேன், நாங்க வாத்தை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
அப்படி நீ தான் பண்ணனு நாங்க நிரூபிச்சிட்டா என்ன பண்ணுவ?
நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், பண்ண வேண்டியவங்க பண்ணுவாங்க. உன்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிரும், பரவாயில்லையா?
அப்படி நிரூபிக்கலைன்னா நான் என்ன தப்பு செய்யணும்? மொத்த கேஸ் ஏத்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களா?
இதுக்கு என்ன போறோம், எங்களுக்கு தான் ஆதாரம் இருக்குது. என்ன பத்திக்கிலே
எல்லாம் ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றாங்க, நான் மாட்டிக்கணுமா?
யோ, வாய் வச்சு கம்னி இருக்க, நீயே கோத்து விட்டியா?
மாப்பிள, அந்த ஆதாரத்தை நீட்டா சபைக்கு முன்னாடி.
இங்க பாருங்க ஆதாரத்தை, தாத்தன பேரனை எப்படி திருடுறாங்கன்னு.
என்ன சிரிக்கிறானுங்க இங்க காட்டு.
என்னடா அவங்க திருந்ததை பார்த்து கோவப்படுவாங்கன்னு பார்த்தா ஊரியா கை குட்டி சிரிக்குது.
அதான் மாப்பிள்ள எனக்கும் தெரியல.
எங்க காட்டு? பூதம் என்னடா உன் வீடியோ எடுத்து காட்டு?
ஏன் வீடியோவா மாப்பிள்ள? பேக் கேமராக்கு பதில் ஃப்ரண்ட் கேமரா போட்டுக்கிற மாப்பிள்ள.
அவசரப்பட்டு கேஸ நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு மேடா, இப்ப என்னடா பண்றது?
என்ன மிலிட்டரி எல்லா கேஸும் ஏத்துன்னு சொன்னானுங்கள, இப்ப களி துண்ண போய் ஆகணும் அவனுங்க.
எதோ களி துண்ணுமா? என்னெல்லாம் துண்ண முடியாது. அம்மா சார், நீ தானே வாய விட்ட, நீ பாத்துக்க, நான் ஓடிடுறேன்.
எங்கடா ஓடுற?
ஓடுறானுங்க பாரு, ஒருத்தன் கூட ஆகல.
ப்ரோ, இது போல comedy வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவ்வளவு நாளா தக்காளி சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.